சேலஞ்ச் பண்றேங்க. பதினாறு அம்பாசிடர் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. எல்லாமே ரன்னிங் கண்டிஷன். ஏழு ஏழுங்க, பேப்பர் கரண்ட்டுங்க, ஜி ஒன் இசூஸ், பக்கெட் சீட்டுங்க, power steering, power window, disc brake எல்லாமே வந்துருக்கு. இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுக்கலாங்க. எல்லாமே இம்போர்ட்டட் இன்ஜின், ஆறு இன்ஜின் இப்ப கைவசம் இருக்குதுங்க. இந்த வண்டி வந்து தொண்ணூத்தி ரெண்டுங்க, ஒரே ஓனருங்க, Gopi number, Ambassador, H M Isuzu கிடையாதுங்க, G one Isuzu, power steering, bucket seat, power window, A C, ஒரு அம்பாசிடர்ல என்னென்ன வேணுமோ எல்லாமே இதுல இருக்குங்க. பாருங்க, நம்ம கிட்ட கேப் இருக்கு, ஒன்னு ஃபிட் பண்ணல. அம்பாசிடர் கேப் எந்த வண்டி எடுத்தீங்கன்னா கேப் போட்டு தான் நம்ம வண்டி கொடுப்போம். அப்புறம் இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாமே நம்ம பக்காவா இருக்கு. பேப்பர் வந்து கரண்ட்ல இருக்குதுங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஆனா இதுவும் வந்து மார்க் ஃபோர் சிங்கிள் ஓனர்னா கோபி நம்பருங்க. பட்ஜெட் இந்த வண்டி வந்து ஒரு எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்கன்னா பேப்பர் கரண்ட் இருக்கு, சிங்கிள் ஓனர், சின்ன சின்ன வேலை இருக்கு, பொறிச்சல் இல்லாத பாடி. ஆனா வணக்கங்கண்ணா, தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் வந்து பதினாறு அம்பாசிடர் இருக்கு. சேலஞ்ச் பண்றேங்க, பதினாறு அம்பாசிடர் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. எல்லாமே ரன்னிங் கண்டிஷன். இதுல எட்டு வண்டி பாத்தீங்கன்னா G one Isuzu, G one Isuzu மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழு ஏழுங்க, பேப்பர் கரண்ட்டுங்க, ஜி ஒன் இசூஸ், பக்கெட் சீட்டுங்க, power steering, power window, disc brake எல்லாமே வந்துருக்கு. இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுக்கலாங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்ஜின் ஜி ஒன்னுங்க, பவர் ஸ்டேரிங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு C C G one engine, tyre கண்டிஷன்லாம் கம்மியா இருக்கும். ஐடியா இருக்கிறவங்க இதுக்கு மட்டும் நம்பர் தரேன், எனக்கு கூப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மொத்தம் பதினாலு அம்பாசிடருக்கு மேல இருக்கு. இதுல ஆறு வண்டி நம்ம இப்ப சேலுக்கு நிறுத்தியிருக்கோம். எல்லாமே இசூஸ் தானுங்க, அத்தனை வண்டி இசூஸ் தான். அதுல மூணே மூணு வண்டி மட்டும்தான் ஹெச்எம் பிளஸ் இருக்கு, ட்ரக்கர் இன்ஜின் இருக்கு. எட்டு வண்டிக்கு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஏசி இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. அது போக அம்பாசிடரோட ஜாமானா நிறைய இருக்குங்க. நான் உங்களுக்கு தனி இன்ஜினே காமிக்கிறேன். ஜி ஒன் இன்ஜின் மட்டும் எத்தனை இன்ஜின் இருக்குன்னு காமிக்கிறேன். எல்லாமே இம்போர்ட்டட் இன்ஜின், ஆறு இன்ஜின் இப்ப கைவசம் இருக்குதுங்க. இந்த வண்டி வந்து தொண்ணூத்தி ரெண்டுங்க, ஒரே ஓனருங்க, Gopi number, Ambassador, H M Isuzu கிடையாதுங்க, G one Isuzu, power steering, bucket seat, power window, A C, ஒரு அம்பாசிடர்ல என்னென்ன வேணுமோ எல்லாமே இதுல இருக்குங்க. பாருங்க, நம்ம கிட்ட கேப் இருக்கு, ஒன்னு ஃபிட் பண்ணல. அம்பாசிடர் கேப் எந்த வண்டி எடுத்தீங்கன்னா கேப் போட்டு தான் நம்ம வண்டி கொடுப்போம். அப்புறம் இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாமே நம்ம பக்காவா இருக்கு. பேப்பர் வந்து கரண்ட்ல இருக்குதுங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஆனா இதுவும் வந்து மார்க் ஃபோர் சிங்கிள் ஓனர்னா கோபி நம்பருங்க, ஹெச்எம் பிளஸ் இன்ஜினுங்க. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஏசி எதுவும் கிடையாது. இது ரொம்ப கம்மி பட்ஜெட். இந்த வண்டி வந்து ஒரு எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்கன்னா பேப்பர் கரண்ட் இருக்கு, சிங்கிள் ஓனர், சின்ன சின்ன வேலை இருக்கு, பொறிச்சல் இல்லாத பாடி. ஆனா பாருங்கண்ணா, நம்மளுக்கு வந்து எம் சீரியல் இருக்குதுங்கன்னா அம்பாசிடர். இது சிக்ஸ்டி ஃபோர் மாடலுங்க. இது வந்து மெட்டடோர் இன்ஜினுங்க, இசூஸ் கியர் பாக்ஸ், ஏசி இருக்குங்க. வண்டி தம்முன்னு இருக்கும். இந்த வண்டி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுக்கலாங்க. ஆனா இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழுங்கண்ணா, ஜி ஒன் இசூஸ் ஃபுல்லா வேலை பார்த்துருக்குங்கண்ணா. அப்போல்சர் சீட்டு, பவர் விண்டோ அத்தனையுமே நச்சன் பண்ணிருக்கு. இது ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு தரலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு அம்பாசிடர் எடுத்து வேலை செஞ்சீங்கனாலே நான் சேலஞ்ச் பண்ற ரெண்டரை லட்ச ரூபா வரும். இன்னைக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து அந்த அந்த அளவுக்கு ரேட் இருக்குதுங்க. நீங்க ஒரு இன்ஜினை ஃபுல் ஃபுல் அசம்பிள் பண்ண வேணா ஒன்றரை லட்ச ரூபா எல்லாம் பண்ண முடியாது. ஜி ஒன் நம்ம ஒரு இன்ஜின் வேலை பார்த்துருக்கோம். அந்த இன்ஜின் வந்து நம்ம இம்போர்ட் பண்ண இன்ஜின், அந்த வண்டி அந்த இன்ஜின் மட்டும் நம்ம வெளியூர் அனுப்புறோம். அந்த இன்ஜின் வீடியோ அடுத்த டைம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனா இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இது H M Isuzu, power steering, bucket seat எல்லாமே இருக்கு. இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா முன்ன பின்ன தரலாங்கன்னா இந்த வண்டிக்கு ஆக்சுவலாக நம்ம ஒரு பெயிண்ட் பண்ணி தான் கொடுப்போம். இந்த இந்த அம்பாசிடருமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இம்போர்ட்டட் இசூஸுங்க. C one Isuzu, power steering கிடையாது, இது கிடையாது. இசூஸ் இன்ஜின்ல உங்களுக்கு பேப்பர் கரண்ட்ல பட்ஜெட் கம்மியான இந்த அம்பாசிடர் கொடுக்கலாங்க. இது வந்து ஃபுல் வேலை பெயிண்டிங் பண்ணியாச்சு, ஃபிட்டிங் மாற்றம் மட்டும்தான் இருக்கு. நம்ம எல்லாம் பண்ணி புது வண்டியாட்ட கையில் கொடுத்துருவோம். கோயா சீட் கவருங்க. இந்த வண்டி வெரி ஃபைன்ல ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலாங்க. இந்த மூணு ஃபியட் இருக்குங்க. ஏற்கனவே இந்த பழைய ஃபியட்டை பார்த்துருப்போம். இப்போ புதுசா ஒரு வண்டி வந்திருக்குது. இது வந்து ஹேண்ட் கீருங்க, டீசல் வண்டி. இந்த வண்டி வந்து பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணி இன்ஜின் இறக்கி பாடி ஃபுல்லா டேம்பரிங் பண்ணி எல்லா வேலையும் பார்த்துருக்கு. இந்த வண்டி ஒரு மூணு லட்ச ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம். கஸ்டமர் வண்டி தான், இன்னும் நாங்கள் வந்து வண்டி எடுக்கல. மூணு லட்ச ரூபா கேட்கறாரு, கொஞ்சம் நெகோசியபிள் தான். நேரா நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன், நம்ம தாராளம் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வண்டி ஒன்னே லட்ச ரூபா ஒன்னே லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஏன்னா அந்த வண்டி ஃபுல்லா வேலை பார்த்துருக்காரு, அவ்வளோ கேட்கறாரு. பட் வந்து டீசல் பெட்ரோல் என்ன கண்டிப்பா அந்த வேல்யூ போகும். டீசல் ஆகுனா கொஞ்சம் குறைச்சு தான் போகும். ஐடியா இருக்கிறவங்க வாட்ஸ்அப்ல நான் இந்த இந்த வண்டிகளுக்கு ஒரு நம்பர் போடுறேன், வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.